எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நம்ம சேனல் நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே தூக்கம் தான். தூக்கம் இல்லாமல் எந்த ஒரு மனுஷனாலையும் செயல்பட முடியாது. என்னதான் நம்ம நாள் முழுக்க உழைச்சாலும் சரி, நம்ம கொஞ்ச நேரம் தூங்கலைனாலும் நம்ம உடம்பு வந்து டயர்ட் ஆகிடும். இப்போது அப்படி ஒரு உயிரினம் வந்து தூங்காமையே இருக்கான் வாழ்நாள் முழுவதும். அது என்ன உயிரினம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இவர் தான், இந்த எறும்பு தான். இது வந்து நம்ம இங்கிலீஷில் ஆண்ட்டுன்னு சொல்லலாம். இந்த எறும்பு அதோடைய வாழ்நாள் முழுவதுமே என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை கூட தூங்கவே தூங்காதான். தூங்காமல் அப்போ எப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 250 முறை வந்து ஓய்வு எடுக்கும். ஆனால் தூங்காது. அது ஓய்வு எடுக்கிறதால தான் அதால் ஆக்டிவாக இருக்க முடியுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எறும்பு மாதிரி சுறுசுறுப்பாக இரு, எறும்பு மாதிரி சுறுசுறுப்பாக இருன்னு சொல்லிட்டு. அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஓய்வு எடுக்கும். இதுதான் வந்து காரணம். நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை ஹவர்ஸ் வந்து rest எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எறும்புகள் வந்து 2 லட்சம் ஆண்டு பழமையானது ஒன்று. இது ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ள பார்த்திங்கன்னா பெரோமோன் ரசாயனங்கள் வந்து உணவு குறித்து, ஆபத்து குறித்து இந்த மாதிரி சமயத்தில் வந்து யூஸ் ஆகுது. இது வந்து ஒரு குழுக்களாக தான் வாழுது. Thank you.
அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து.